Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/4/2024 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக தெரியுது. பட் அது என்ன நம்பர்கள் அப்படின்றதையும் பார்த்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பெண்டிங் ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 504. அதே மாதிரி உங்களுக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 518. அதே மாதிரி ரிசல்ட் வந்து 020. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 751. சரிங்களா? இதுதான் அடிக்கப்பட்ட நம்பர். இதில் பேசிக்காக நமக்கு என்ன நம்பர் தெரிய வருதுன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, 4 நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது ரெண்டும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இங்கே ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 484, 107, அதே மாதிரி 751 இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டி இந்த ட்ராவில் இருக்குது. கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு நேற்று கொடுத்ததும் அதே தான் கொடுத்தோம். 4 நம்பர் ரொம்ப ரொம்ப தான் கொடுத்தோம், வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. சரிங்களா? நேற்று கொடுத்ததும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி கொடுத்ததும் நமக்கு அதே மாதிரி தான் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம் ஆகி போச்சு, அதனால தான் வேகமாக போட்டுட்ருக்கோம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர்லேருந்து எப்படி நம்பர்கள் வருது, என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக இருக்குது, பி போர்டில் 19 நாளாக இருக்குது, சி போர்டில் 6 நாளாக இருக்குது. 2ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 16. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 15 5, சி போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 26 நாளாக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக இருக்குது, சி போர்டில் 1 நாள் ஆச்சு. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 19 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 30, சி போர்டில் 12. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 11, சி போர்டில் 2. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். சரிங்களா? அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 2. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. இன்றைய கணக்கு பிரகாரம் நமக்கு வந்து இன்றைக்கி Karunya ப்ளஸ் இல்லையா, Karunya ப்ளஸ் தான் இன்றைக்கி நமக்கான ஒரு வின்னிங் நம்பர், ட்ரா நம்பர். இதில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு பார் போர்டு நம்பரில் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஆல் போர்டில் வந்து 5ஆம் நம்பர், அதேமாதிரி 0, அதே மாதிரி 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், அதே மாதிரி 9ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், அதே மாதிரி 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், இதுக்குள்ளே தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அது எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம் இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நம்ம கண்ணுக்கு போட்ட வரைக்கும் எப்படி தெரியுது அப்படின்னா, இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 0 2 0 இல்லையா. இதில் வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா 0வுக்கு அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4ஆக இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், 0வுக்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 0 1 இன்னொரு 0 இருக்கு இல்லையா, இன்னொரு 0வுக்கும் நமக்கு வந்து ஒரு 5ஆம் நம்பர் 4 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர்லேயும் உங்களுக்கு 504 தான் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர்லேயே வந்து உங்களுக்கு ஒரு 5ஆம் நம்பர், ஒரு 1ஆம் நம்பர், 8ஆம் நம்பர்லாம் இருக்குது. அதாவது 518 அப்படிங்கிற நம்பர் தானே. அப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ஜீரோவை மேட்ச் பண்ணியும் நீங்கள் ஆடி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு அளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு. அதாவது நீங்கள் ஆல் போர்டில் யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ஜீரோ வர மாதிரி தெரியுதுங்கன்னா ஜீரோவையும் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம நேற்றும் ஜீரோ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிச்சது, இன்றைக்கி நமக்கு ஜீரோ இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா உங்களுக்கு நேற்று நம்ம பி போர்டில் 0 கொடுத்துருந்தோம், 1ஆம் நம்பர் 0 கொடுத்துருந்தோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஏன்னா அன்றைக்கி இதுலேயும் ஒரு 0 கிடச்சிருக்கு, நமக்கு ரிசல்ட்லேயும் ஒரு 0 கிடச்சிருக்கு, அது போக ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 0 கிடச்சிருக்கு. சரிங்களா? அவரேஜ் 0 வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வார ரிசல்ட்லேருந்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 அப்படிங்கிற நம்பர் வருது இல்லையா, இங்கே பாருங்கள் 107ங்க நம்பர் இருக்குது. இதில் மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதனால தான் நம்ம இன்றைக்கி என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று அடித்தாங்கன்னா ஒன்று 5ஆம் நம்பர் எடுத்து திரும்ப ஆடணும், இல்லைன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் அடிக்கணும். அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும். அதனால தான் 5 7ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 5 7 4 அல்லது 9 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறோம். இதில் ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 0 இதெல்லாம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. இல்லை நீங்கள் எடுத்திருக்க நம்பர் இந்த மாதிரி மாடுலேஷன், அதாவது 409 207 502 923 437 032 174, அதே மாதிரி 534, அதே மாதிரி உங்களுக்கு 432 744 770 174 032 இந்த மாதிரி நம்பர்கள் எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 40 09 20 07 52 02 92 23 47 32 17 74 53 34, அதே மாதிரி வந்து 13 32 17 47, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 03 32. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுங்க. நமக்கு நேற்று பேட்டர்ன் வைஸாக நம்ம கிடச்ச நம்பர் என்னென்ன, பேட்டர்ன் வைஸாக நம்ம என்ன 4ஆம் நம்பர் எடுத்தோம் 2ஆம் நம்பர் கொடுத்தோம் இல்லையா. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 004 அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே 009 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 004 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வருது. இதில் ஒரு 5 ஒரு நம்ம இந்த கணக்கு வச்சு பார்த்தாலுமே நமக்கு இங்கே வந்து ஒரு 9 நம்பர் அல்லது 7ஆம் நம்பர் அந்த கணக்கு தான் நம்ம கொடுத்தோம். அதே நம்பர் தான் அங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதாவது 0 29 0 27 அந்த மெத்தடில். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் கொடுத்தோம். பி போர்டில் ஒரு 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். ஏன்னா எப்படி வருதுன்னா 320 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி மெத்தடில் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக 5ஆம் நம்பர் நம்ம எடுக்காமல் இல்லை, 5ஆம் நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன இருக்குன்னா வந்தால் 509, 504 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப மேட்ச் ஆகி வந்துடும். அதனால தான் நம்ம இந்த நம்பருக்குள்ளே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது எதிர்பார்க்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிங்கன்னா போன வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் Karunya plus வந்து பார்த்திங்கன்னா 751. சரிங்களா? அதுக்கு முதல்ல அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 107. சரிங்களா? அதனால தான் நம்ம இதையும் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மறுபடியும் ஒரு 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் ஒரு 5ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் 7ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான். ஏன்னா Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எப்படி வேணாலும் ஆடுவாங்க, கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்களும் ஆடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் வந்து உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எழுதுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேவரபுளான நம்பர்கள் இதுதான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 0 5 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருக்கு. இதோடைய பவர் நம்பர் அப்படி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 4 0 5 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ரொம்ப சின்ன நம்பருங்க, 0 20 தான் அடித்தாங்க. அப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் பார்க்குறோம். நம்ம 5ஆம் நம்பருக்கும் கீழே எதிர்பார்க்குறோம், 5ஆம் நம்பருக்கு மேலே இல்லை. சரிங்களா? 5ஆம் நம்பருக்கும் கீழே அப்படி தான் எதிர்பார்க்குறோம். 5ஆம் நம்பருக்கு மேலேயே கிடையாது. இதுக்குள்ளே தான் கண்டிப்பாக ஆட்டம் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எந்த மாதிரி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். அது போக நமக்கு ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன வரும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வருது, மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு நேற்று கொடுத்த கணக்கே தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால தான் நம்ம அந்த நம்பரே வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம இங்கே எழுதி வச்சுக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணி பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடியது ஒன்று 4ஆம் நம்பராக இருக்கணும். சரிங்களா? 4ஆம் நம்பர் தான் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 2 நம்பருமே ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம நேற்று ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம் அந்த மாதிரி. சரிங்களா? இருக்குதா அப்படிங்கிறது பார்த்துங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 0க்கான மேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். 0 தான் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பரை தெரிஞ்சு ஒரு 1ஆம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப சிம்பிள் 9 7 அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு 4 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 1, சி போர்டில் 7 9 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.